Hi friends, welcome to Sks family vlogs. வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான வடகரி ரெசிபி பற்றி தாங்க சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான தகவல் பார்க்க போகிறோம். அதாவது வடகரி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஹோட்டல்களில் இல்லை விசேஷங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வடைகள் வந்து மீந்துருச்சுன்னா அதிலிருந்து உருவானது தாங்க இந்த வடகரி ரெசிபி. அதாவது அந்த வடைகளை வந்து உதிர்த்து அது கூட வந்து மசாலா பொருட்களை சேர்த்து ஒரு கிரேவி பதத்துக்கு உருவாக்குனது தாங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து வடகரி அப்படின்றது உருவாச்சுங்க. இது வந்து பொதுவாக வந்து ஹோட்டல்களில் இது மாதிரி இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் உணவாக இட்லி கூட வந்து பரிமாறப்பட்டதுங்க. இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சி போகவே மக்கள் வந்து இதை விரும்பி சாப்பிட்டாங்க. நாளடைவில் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கடலைப்பருப்புலேருந்து வடகரி வந்து உருவாக்கப்பட்டதுங்க. இதோடைய டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். வடகரி வந்து இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, பூரி, சப்பாத்தி, தோசை, பரோட்டாக்கு, இடியாப்பத்துக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனுங்க. இதில் இருக்கிற புரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் வந்து வயசானவங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து குறைந்த அளவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அதிகப்படியான வாயு அதுக்கப்புறம் வந்து செரிமான மென்மையை வந்து உருவாக்குங்க. முடிந்த அளவுக்கு இந்த உணவு பார்த்திங்கன்னா காலையில் எடுத்துக்கிறதே நல்லதுங்க. இரவு நேரத்தில் எடுத்துக்கிறத தவிர்க்கணுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து செரிமான மென்மையை வந்து ஏற்படுத்தும்.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த ஒரு உணவையும் அளவோடு எடுத்து வளமோடு வாழலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.